வணக்கம். என் பெயர் எம் கார்த்திகா. நான் நான்காம் வகுப்பு படிக்கின்றேன். என் பள்ளியின் பெயர் அரசு ஆதியம் தொடக்கப்பள்ளி, பொன்னாப்பூர் மேற்கு. நான் சொல்ல போவது பெண் பாதுகாப்பு. மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்று பாடினார் கவிமணி. ஆனால் இன்று நிலை உண்மையிலே அப்படித்தான் உள்ளதா? ஓர் தாயாகவும் மகளாகவும் சகோதரியாகவும் தோழியாகவும் நம்மை சுற்றி எத்தனையோ பெண்கள் இருக்கின்றனர், இருக்கிறார்கள் என்று சொல்வதை விட இந்த உலகத்தை உருவாக்கியவர்களே அவர்கள்தான். இதைத்தான் பெண்களால் ஆயதுலகு என்றார் சான்றோர். அவள் வலிமையானவள், நாட்டை வணங்கப்படுகிறாள். ஆனால் அவள் உண்மையில் அவள் பயத்துத்தான் வாழ்கிறாள். பெண் பாதுகாப்பு நன்மை போன்ற ஒரு நாட்டை வணங்கப்பட ஒரு பெரிய கொள்கிறது. தனியாக வயலுக்கு செல்ல பெண்கள், காட்டில் விறகு பொறுக்க செல்லும் பெண்கள், இரவு நேரம் பணிக்கு செல்ல பெண்கள், வாடகை மகிழுந்துகளிலும் பேருந்துகளிலும் தனியாக வீட்டிலும் கூட இருக்க முடியவில்லை. சிறு குழந்தை, இளம்பெண்கள், கர்ப்பிணி என்று பாராமல் வன்புணர்வு செய்யப்படுகின்றன. இது போன்ற நிகழ்வுகளை முற்காலத்தில் உள்ளது போல் பெண் சிசுக்கொலை அதிகமாகிவிடும். இதற்கு பிற நாடுகளை மற்றும் சட்டங்களை கடுமையாக்கப்பட்டால் தான் பெண்கள் சுதந்திரமாக வெளியில் உலா வர முடியும். பெண்களை மதிப்போம், பெண் குழந்தைகளை பாதுகாப்போம் என்று எனக்கு பேச வாய்க்களித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.